வணக்கம் நண்பர்களே, இது விவசாயம் சார்ந்த என்னுடைய முதல் வீடியோ. என்னுடைய தோட்டத்தில் இப்போது ரோஸு நடவு பண்ணியிருக்கோம். அதில் வந்த ரோஸை பறித்து, அதாவது இதெல்லாம் களைச்சி விடணும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு ரோஸ் எதுவும் எடுக்க விடாமல் அப்படியே கிள்ளி போட்டுடணும்னு சொன்னாங்க. அப்படி கிள்ளி போட்டும் ஒன்று ரெண்டு இது போல் பூத்துருச்சு. ஸோ அதை பறித்து மொத்தமாக வச்சுட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். வாங்க அப்படியே மற்ற இடத்துக்கும் போகலாம், அப்படியே பல விஷயங்களையும் பேசிடலாம். நான் அங்கே அங்கே காட்டின ரோஸு தோட்டத்தில் இது போல் தான் அங்கே ஒரு ரோஸு இங்கே ஒரு ரோஸுமா இருக்குது. ஸோ அது உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இப் இப்படி பதிவு பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அங்கே தூரத்தில் வெங்காயத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு. இது போல் அங்கே ஒரு ரோஸு இங்கே ஒரு ரோஸ் எல்லாம் இருந்துகிட்ருக்கோம். ஆக்சுவலி இது எல்லாமே நாங்கள் கிள்ளிட்டோம். ஏற்கனவே இந்த அரும்புங்களெல்லாம் நாங்கள் எடுத்து விட்டுட்டோம். எடுத்து விட்டும் ஒரு நாலஞ்சு நாள்லேயும் இது போல் அங்கங்கே ரோஸ் இருக்குது. ஏன் அப்படிங்கிறத இன்னும் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு சொல்லிட்டு, விவசாயம் சார்ந்த பணிகள். நான் வந்து ஆக்சுவலி சென்னையில் ஒரு சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானராக கடந்த முப்பது ஆண்டுகளாக வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ செல்ஃப் எம்ப்ளாய்டு தான். ஆனால் விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால அங்கே அந்த முப்பது வருடமும் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஆர்வத்தோடு சுற்றிட்டு அப்படியே ஓடிட்டு இருந்தது. ஒரு வழியாக மறுபடியும் சொந்த பூமிக்கு வந்தாச்சு. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பூமி வந்து புது நிலம். புது நிலம்னா இது வரைக்கும் காட்டு விவசாயங்கள் தான் நடந்துகிட்டு இருந்தது. அது ஆரம்பத்துலேருந்து வீடியோஸும் எடுத்து வச்சுருக்கேன். படிப்படியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்கள் சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேளுங்க. நான் பொதுவாக ஒரு விவசாய குடும்பத்தில் ரொம்ப வறுமையான விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால விவசாயம் சார்ந்த எல்லா விஷயங்களும் தெரியும். முப்பது வருடம் அதுலேருந்து தொடர்பு இல்லாமல் இருந்ததே ஒழிய, பட் அது மேலே இருந்த ஆசைங்கிறது விடவே இல்லை. அதனால் இப்போது இந்த நிலத்தில் இந் இங்கே பா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பயிர்லேயும் அதுக்குள்ளே என்னுடைய சொந்த உழைப்பு வந்து இருக்குது முழுக்க முழுக்க. அது அப்பப்போ எடுத்த வீடியோக்களையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இப்போது நான் இந்த வீடியோவில் என்ன மெயினாக சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த இந்த ரோஸ் செடி வந்து ரோஸு வந்து நம்மளுக்கு பலன் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகும். ஸோ இந்த மூணு மாதம் அந்த நிலம் வந்து வெறும் ரோஸுக்கு மட்டும் தண்ணியை விட்டு இவ்வளோ இடம் சும்மா இருக்க வேணாமே அப்படிங்கிறதுக்காக நான் இதோட வெங்காயத்தையும் பயிரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் இதுக்குள்ளே போட்டிருக்கேன். ரோஸுக்கும் வெங்காயத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்டு. பட் ஆனாலும் இந்த இடைப்பட்ட இடத்த வேஸ்ட் பண்ண வேண்டாம், அந்த மூணு மாதம் அந்த ரோஸ் வளர்கிற வரைக்கும் வெங்காயத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போது நான் எடுத்த வீடியோவில் இந்த ரோஸு வந்து இங்கே பார்த்தீங்களா, அரும்பு இது போல் எல்லா செடியிலையும் அரும்பு இருக்குது. இந்த அரும்பை கிள்ளி விட்டால் தான் இந்த செடி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நல்லா தழைஞ்சி வரும். மெயினாக இந்த வீடியோவில் ரோஸு வந்து நீங்கள் பார்க்குற அழகழகாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் வரக்கூடிய ரோஸு ஆரம்பத்தில் அந்த செடி வந்து இந்த மாதிரியான சூழல்லேருந்து தான் வரும் படிப்படியாக. இந்த இந்த சின்ன இந்த சின்ன செடி தான் பின்னாடி பார்ப்பீங்க. இன்னும் ஒரு நாலு மாதம் கழித்து வர வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் இந்த செடி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி படிப்படியாக தான் அந்த ரோஸ் வந்து பெருசாக வளர்ந்து உருவாகும். இப்போது ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வெங்காயத்தில் ஒரு வித கொடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த வெங்காயத்தோட முழு எதிரின்னு சொல்லலாம். இது தானாக மண்ணில் வாழ தகுதியற்ற ஒரு செடி. இந்த வெங்காயத்திலிருந்து அதோட சாரை உறிஞ்சி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ மஞ்சள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இது நான் கவனிக்காமல் விட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்தில் இந்த பாத்தியை முழுக்க அப்படியே எடுத்துரும். ஸோ விவசாயம் வந்து அவ்வளோ சாதாரணமாலாம் இல்லை, ரொம்ப கடுமையான உழைப்பு. ஒவ்வொரு செடிக்குள்ளேயும் ஒவ்வொரு செடி கூடையும் பேசிகிட்டு இருக்கணும் போல தான் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே டீப்பாக வந்துட்டு போயிட்டுருக்கிறதுனால இந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சோம். இல்லைன்னா மேலோட்டமாக நம்ம நின்று இருந்தால் வெளியே கூட தெரியாது. ஆனால் வெளியே தெரியாமலே ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தா மொத்தமும் இந்த இந்த ஒட்டுண்ணி வந்து அழிச்சிரும். அவ்வளோ மோசமான ஒரு கொடி அது. இது ஒரு விஷயம் சொல்லணுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் ப்ரிஃபர் பண்ணேன். அதுக்கடுத்து இன்னொரு இந்த ரோஸில் இன்னொரு அடிஷ்னல் முக்கியமான வேலை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த இந்த ரோஸு நான் நார்மலாக நல்ல செடிகள் வந்து இது போல் வளமாக இருக்கும். இதில் ஆண் செடியும் இந்த செடி இருக்கிறதுக்குள்ளேயே கூடயே ஆண் செடியும் வளரும். ஸோ அது விட்டு அது பூவே வராது, அப்படியே செடி மட்டும் பயங்கர ஃபாஸ்ட்டாக பெருசாக வளர்ந்துட்டுருக்கும்.
அந்த நம்மளுக்கு தேவையான பூக்கள் அது கொடுக்காது. ஸோ இப்போது இந்த டூரிங் இந்த மூணு மாத காலத்தில் ஒவ்வொரு விவசாயியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒவ்வொரு செடியிலையும் பார்த்திங்கன்னா நீங்கள் மொட்டு மொட்டு இல்லாத செடிகளே பார்க்க முடியாது. ஆக்சுவலி ஒவ்வொரு செடியிலையும் மொட்டு இருக்கும். அப்படியே இந்த இந்த காலகட்டத்தில் இந்த மொட்டுக்களை எல்லாத்தையும் அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அதோட அது இல்லாமல் இங்கே இங்கே ஒரு செடி பார்த்திங்கன்னா காஞ்சி இருக்குது. பட் ஆனால் வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக விட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்துல புதுசாக ஒரு செடி வைக்கணும். இப்போது அந்த ஆண் செடி எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு பெருசாக வித்தியாசம் இருக்காது, நீங்களாக ஐடென்டிக்கல் பண்ணி கண்டுபிடிச்சாதான். இது வந்து ஆண் செடி, இந்த துளுப்பு. ஸோ இதை நம்ம இந்த அடியோடு பிடுங்கி போட்டுறணும். இல்லைன்னா அதனால வந்து எந்த யூஸும் இல்லை. ரெகுலர் நல்ல செடி வளர்கிறதுக்கான சத்தை அதை எடுத்துகிட்டு போயிடும், பூக்கள் எதுவும் கொடுக்காது. இது இது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு இடத்துல ஒதுக்கி விட்டுருந்தேன். ஆக்சுவலி இதிலெல்லாம் நான் இன்னும் அந்த அரும்புகளை எடுக்கலை. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மேலே தெரிகிற இந்த வயலில் அந்த அரும்புகளை எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் ஆக்சுவலி இந்த ஒட்டுண்ணின்னு சொன்னேன் இல்லையா, அது நான் ஒரு ஒரு இடத்துல தான் மார்க் பண்ணி பார்த்துருந்தேன். பார்த்தா இப்போது உங்களுக்கு வீடியோ காட்டும் போதே மூணு இடத்துல பார்த்துட்டேன். இந்த இடம், அங்கே ஏற்கனவே ஒரு இடம், இது இல்லாமல் இன்னொரு இடம் மார்க் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இன்னும் நான் மொத்தமாக வேரோடு எடுக்கணும். ஏன்னா அது அது வந்து விட்டால் ஒரே வாரத்தில் இந்த வயலெல்லாம் காலி பண்ணிடும், அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். இப்போது இன்றைக்கான வேலை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த மொட்டுக்களை எல்லாம் கிள்ளி விட்டுட்டு இந்த வயலில் எல்லா மொட்டுக்களையும் கிள்ளிட்டு அதில் அந்த ரோஸு உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லையா, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அந்த ரோஸ் இதுக்குள்ளே இருந்தது தான். இதில் எல்லா மொட்டுக்களையும் எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டாலும் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மொட்டு இதுக்குள்ளே இருந்திருக்கு, எடுத்துட்டேன். ஆனாலும் ஒரு மொட்டு வந்து விட்டு போயிருந்துருக்கு. ஸோ இதில் இந்த ஆண் செடிகள் மெயினாக உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த இது முன்னாடியே நான் எடுத்துருந்துருப்பேன். ஒரு ஆண் செடி வந்து நல்லா பெருசாக இருந்தது, அதை உங்கள்கிட்ட காட்டி அதை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டு போயிருந்தேன். அது இந்த செடி தான். பார்த்தீங்கன்னா நார்மல் நல்ல நார்மல் ரோஸை விட இது பயங்கர செழுமையாகவும் கொழு கொழுன்னு வளரும். அதே சமயம் இது அந்த அடி அடியில் தான் வள வந்திருக்கும். இதோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த வேரோட கடைசி எண்டில் தான் அது வளரும் கீழே. இப்போது இந்த எவ்வளோ பெரிய செடி ஆயிருச்சு பாருங்கள். நார்மல் ரோஸை விட இது வேகமாக வளரக்கூடியது. ஆனால் இதனால் எந்த யூஸும் இல்லை. இதை தொடர்ந்து கிள்ளி விட்டுட்டே வரணும். அப்பப்போ இது போல் வரத்தான் செய்யும், அதை கிள்ளி விட்டுட்டே வரணும். ஓகே நண்பர்களே, ரோஸில் ஆரம்ப காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில வழி முக்கியமான வேலை, அதாவது இந்த அரும்பை எடுத்து விடுறது, அந்த ஆண் செடியை நீக்கி விடுறது. இப்போ வெங்காயம் இதில் ஊடு பயிராக இருந்ததுனால அதோட இந்த இந்த கருகலாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வித வெள்ளை முனி வந்து நுனி கருகல் நோயின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆல்ரெடி ரெண்டு மருந்து அடிச்சிட்டேன். இப்படி பார்த்தா தெரியும். ஆக்சுவலி இது பச்சையாக இருக்க வேண்டியது. அந்த நுனி நுனி கருகல் நோய் விழுந்துட்டது. ரெண்டு மருந்து அடிச்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு மருந்து அடிக்க போகிறோம். ஆனால் இது படிப்படியாக தான் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கும் என்னுடைய சுய முயற்சியில் இது முதல் விவசாயம் அப்படிங்கிறனால சின்ன சின்ன குறைகளும் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விவசாயம் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லிகிட்ருக்காங்க. அதையெல்லாம் வச்சு தான் இந்த இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். எனவே நண்பர்களே, உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். நிச்சயமாக விவசாயத்தை சார்ந்து சின்ன வயசுலேருந்தே அந்த ஆர்வம் இருக்கிறனால நிறையா விஷயங்கள் தெரியும், அதுக்கான விளக்கங்களும் கொடுக்க முடியும். மெயினாக இந்த விவசாயம் வந்து எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் க்ரியேட் பண்ணேன். அதனால் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நான் அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நினைப்பேன் யூஸ்ஃபுல்லாக. பட் ஆனால் இது நிறையா பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா அந்த பேஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடு அடுத்து தொடர்ந்து விவசாயம் சார்ந்து என் நிலத்தில் எல்லா விஷயங்களும் படிப்படியாக நடக்கிற அன்றாட நிகழ்வுகளை உங்களுக்கு தொகுத்து அப்பப்போ வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே, thank you.